Udalnalamum Parigaramum.
நேர்களே, இன்றைய டாபிக், இன்றைடைய சப்ஜெக்ட் வந்து சுகர் அப்படின்றாங்க. பாருங்கள், இப்போது வீட்டுக்கு வீடு பல பேருக்கு டாக்டர்லாம் சொல்கிறாங்க, கொஞ்ச நாளில் மூணு பேருக்கு ஒருத்தருக்கு வந்துடும் சுகர் அப்படின்றாங்க. சுகர் வந்து வர்றதுக்கு ஆஸ் பர் டாக்டர் பல காரணங்கள் இருக்கிறான். ஆனால் as per astrology you can take சில ரெமெடிஸ் அப்படின்னு சொல்லுவேன், ப்ரிகாஷன் எடுக்கலாம். என்ன? ஃபஸ்ட்டு மனநோயை குறைக்க வேண்டும். சுகர் வந்துடுச்சு அப்படின்னு பயப்படக்கூடாது. சுகர் வர்றதுக்கு பல காரணங்கள் இருக்கின்றன. ஒரு மனிதனுக்கு சந்திரன்லேருந்து செவ்வாவுடைய அமைப்பை கவனிக்க வேண்டும். செவ்வாய் துலா ராசியில் அல்லது ரிஷப ராசியில் இருந்தால் இவர்களுக்கு அந்த செவ்வாயின் தசை வரும் பொழுது சுகர் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. குரு கன்னி ராசியில் இருந்தால், குரு கன்னி ராசியில் இருந்தால் அந்த லக்னத்துடைய, அதாவது அந்த ஜாதகத்தில் எந்த லக்னம் இருந்தாலும் சூரியன் சுக்கிரன் சேர்ந்து இருந்தால் இவர்களுக்கு சுகர் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. ஆறில் செவ்வாய் இருந்து ஏழில் சனி இருந்தால் ஐம்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் சுகர் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. ஒரு மனிதன் வீட்டில் தென்கிழக்கு பிரதான வாசல் இருந்தால், தென்கிழக்கு பிரதான வாசல் இருந்தால், பேசேஜ் என்ட்ரியாக இருந்தால் இவர்களுக்கு சுகர் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. ஒரு வீட்டுக்கு தென்கிழக்கில் படிக்கட்டு இருந்தால் அந்த வீட்டில் ஒருத்தருக்காவது சுகர் கண்டிப்பாக இருக்கும். தென்மேற்கு திசையில் தென்மேற்கு திசையில் தண்ணீர் தொட்டி கிணறு பூமிக்கு உள்ள, அதாவது கீழே ஓவர் டேங்க் சொல்லலை, கீழே இருந்ததுன்னா சுகர் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. தென்மேற்கில் கிணறு இருந்தால் கண்டிப்பாக சுகர் வரும் என்று சொல்வேன். மேற்கு திசை அதிகமாக காலியாக இருந்தால் அதில் கிணறு, தண்ணீர் தொட்டி, செப்டிக் டேங்க், வாட்டர் டேங்க் அந்த மாதிரி அதிகமாக இருந்தால், ஒரு செப்டிக் டேங்க் இருக்கா அது வேறு பரவாயில்ல, ஆனால் செப்டிக் டேங்க் இருக்குது, வாட்டர் டேங்க் இருக்குது, கிணறும் இருக்குன்னா கண்டிப்பாக சுகர் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது, கிட்னி பிரச்சனையும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வீட்டில் படுக்கும் திசை சரியில்லை என்றால் அல்லது வடக்கு வாழ ஒட்டி படுத்தால் இவர்களுக்கு சுகர் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதிகமாக சிந்தனை செய்து ஜாதகத்தையே கெடுத்து கொன்ற சில கிரகமும் ஆறில் சனி, இரண்டில் செவ்வாய், லக்னத்தில் சூரியன் இருந்தால் இவர்களுக்கு அந்த சிந்தனையினால் சுகர் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. ஒரு ஜாதகத்தில் சந்திரன் பலகீனமாக இருந்தால் அதிலிருந்து கேந்திரத்தில் செவ்வாய் இருந்தால் சுகர் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. வெறும் ஒரு காரணம் இல்லை, இந்த மாதிரி பல நூறு காரணங்கள் இருக்கின்றது. இப்பொழுது என்ன செய்தால் கண்ட்ரோலில் வரலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது பாருங்க, இந்த சப்ஜெக்டில் கொஞ்சம் ஆயுர்வேதத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்ம வீட்டில் வெந்தயம் இருக்குது, வெந்தயத்தில் தண்ணீர் ஊற வைக்க வேண்டும். நைட்டில் காலையில் அந்த ஒரு கிளாஸ் தண்ணி வெந்தயமும் அந்த தண்ணீரை குடிச்சிடணும், வெந்தயத்தை மெல்லிட வேண்டும். இந்த மாதிரி செய்து வாக் உங்களால் வயசை கவனிச்சிட்டு முடிஞ்சால் ஒரு கிலோமீட்டர், ஃபஸ்ட்டு அரை கிலோமீட்டர், ஒரு kilometre, two kilometre, three kilometre வரைக்கும் வாக் பண்ணுங்கள். எக்ஸசைஸ் பண்ணுங்கள். ரொம்ப அதிகமாக ஃபஸ்ட்டு பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் மண்டூகாசனம் பண்ணுங்கள். அதாவது உங்கள் கையை இப்படி பண்ணிவிட்டு வயிற்று மேலே வச்சு அப்படியே கீழே கவனிங்க. மண்டூகாசனம் பண்ணுங்கள். படிக்கட்டை ஏறுங்க, அடிக்கடிக்கு படிக்கட்டை ஏறுங்க. மேலே ஏ எவ்வளோ ஏறுறீங்களோ அவ்வளோ உங்களுக்கு சுகர் கம்மியாகும். ரொம்ப அதிகமாக சிந்தனை செய்யக்கூடாது. வயிற்று சரியாக இல்லைனாலும் சில பேருக்கு சுகர் வரும். காலையில் வயிற்று க்ளீன் ஆகலை, இவர்களுக்கு எல்லாருக்கும் சுகர் வர்றதுக்கு வாய்ப்பு உள்ளன. என்ன செய்ய வேண்டும்? இசப்கோல் வருதுங்க. இசப்கோல்னு சொன்னாவே உங்களுக்கு பாக்கெட் கிடைக்கும். அது நைட்டு ஃபஸ்ட்டு சாப்பிட்டு ஒன் ஹவர் ஆன பிற்பாடு, half an hour to one hour ஆன பிற்பாடு, ஒன் ஹவர் ஆயிடணும் சாப்பிட்ட பிற்பாடு, தண்ணியில் ஸ்டேர் ஒரு கிளாஸில் அந்த ஸ்டி இசப்கோல் போட்டுட்டு ஸ்டேர் பண்ணிவிட்டு அப்படியே குடிங்க. இதை பண்ணிங்கன்னா காலையில் வயிற்று க்ளீன் ஆகும். தண்ணீர் அதிகமாக குடிக்க வேண்டும். நான் சொன்ன போல் மண்டூகாசனம் பண்ணுங்க. இதெல்லாம் ஃபஸ்ட்டு பாருங்கள், ஆயுர்வேதம் பார்த்துட்டோம், ஆசனத்தை பார்த்துட்டோம், தியானம் பண்ண வேண்டும். பகவான் சிவநாமம் பாருங்கள். சிவநாமம் சொன்ன உடனே எல்லாரும் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாயன்னு சொல்லுவாங்க. இது ஒரு சிராபம் ஐயா.
அதாவது வேதம் சாஸ்திரம் என்ன சொல்லுகிறது, சாதாரணமாக கிரஸ்தியில் இருக்கிறவங்க, குடும்ப கிரஸ்தம் என்று சொல்லும் பொழுது குடும்பத்தில் இருக்கிறவங்க சிவநாமம் ஜபம் செய்யும் பொழுது நம சிவாய நம சிவாய மந்திரம். இந்த பூநூல் போட்டிருக்காங்க இல்லையா, தீட்சை வாங்கினவங்க மாத்திரம் ஓம் நம சிவாயா சொல்ல வேண்டும். வீட்டில் இருக்கிற தாய்கள் பெண்கள் எல்லோரும் சிவாய நமக சிவாய நமக சிவாய நமக இந்த மந்திரத்தை மானசீகமாக ஜபிச்சு கொண்டே இருந்தால் உங்களுக்கு இருக்கின்ற இந்த சுகர் ஃபாஸ்டாக ஒளிஞ்சு விடும் அப்படின்னு வீட்டில் நீங்கள் எல்லோரும் ஒரு பழக்கத்தை உருவாக்க வேண்டும். சுகரை ஒழிக்கிறதுக்காக காலைல சீக்கிரம் ஏஞ்சிட்டு வாக்கில் போயிட்டு வந்துட்டு அந்த வெந்தயம் தண்ணியை குடிச்சிட்டு யோகாசனம் எல்லாமே பண்ணிட்டு குளிச்சிட்டு சூரியனுக்கு தண்ணீர் விடுங்க. நமசிவாய நாமம் ஜபம் பண்ணுங்க. வீட்டை சுத்தமாக வைங்க. நைட்டில் இப்போது எங்கள் அம்மா அக்கா தங்கச்சிங்க அன்னிங்கெல்லாம் கோபம் பண்ணுவாங்க. சாப்பாடு சாப்பிட்ட பாத்திரத்தை கழுவி வைங்க. காலையில் வேலைக்கார அம்மா வருவாங்க, அவங்க துவைப்பாங்க அப்படின்னு நீங்கள் விட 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 தான் நோய் அதிகமாகும். முடியலைங்க, தண்ணீரில் ஒவ்வொரு தட்டும் நம்ம சாப்பிட்ட உடனே அதில் இருக்கிற இந்த கீரை கீரை எல்லாமே எடுத்து ஒரு பிளாஸ்டிக்கில் போட்டுட்டு நீங்கள் தட்டை தண்ணியில் கழுவி விட்டுடுங்க. நோய் நாளாவாக குறைஞ்சிடுங்க. சூரியனின் பூஜை செய்யும் பொழுது ஆத்ம பலம் உருவாகும். ஆத்ம பலம் உருவாகும் பொழுது நீங்கள் தைரியமாக வாக்குக்கு போவீங்க. வாக்கிங் போனால் யோகாசனம் பண்ணுறதுக்கு மனசு வரும். யோகாசனம் பண்ணும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக சுகர் ஏறுங்க. படிக்கட்டில் மேலே கீழே ஏறும் பொழுது இந்த இடம் பஞ்சாகும். இந்த இடம் பஞ்சாகும் பொழுது இதில் இருக்கிற பேங்க்ரியாஸ் ஆக்டிவேட் ஆகும். பேங்க்ரியாஸ் ஆக்டிவேட் ஆகும் பொழுது சுகர் ஆட்டோமேட்டிக்காக குறையும். நான் சொன்ன இசப்கோலை சாப்பிடுங்க. இசப்கோலை சாப்பிடும்போது காலையில் வயிற்று க்ளீன் ஆகும், சாஃப்டாக க்ளீன் ஆகும். நீங்கள் ப்ரெஷர் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. அப்பொழுது இருக்கிற ஸ்டார்ச்லேருந்து அது எல்லாமே வளைச்சிட்டு சுகரை வெளியே கொண்டு வந்துடும். அதனால் சுகர் கம்மியாக இருக்கும். காலையில் சுறுசுறுப்பாக ஏந்திருக்கலாமா இந்த மனோபாவம் உங்களுக்கு உருவாகும். அதனால் உங்களுக்கு சுகர் குறையும். நேர்களே, இந்த பரிகாரம் நீங்கள் எல்லோரும் செய்தால் கண்டிப்பாக சுகர் நோய் குறைஞ்சி, ஆனால் டாக்டருடைய மருந்தும் சாப்பிடுங்க, சுகர் குறையிற வரைக்கும் மெயின்டைன் பண்ணுங்க.
பல பேர் யோகாசனம் சொல்லி கொடுப்பாங்க, பல பேர் ஆசனம் சொல்லி கொடுப்பாங்க. சாதாரணமாக இந்த விஷயத்தை செய்தால் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.